13/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ரகதி காலம் ஆரம்பிக்கின்றது. அதாவது சூரிய சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் நடம்பெறக்கூடிய காலம். அப்போவே வக்ரம் ஸ்டார்ட் ஆகிடும். பிம்பம், அதாவது பின்னோக்கி நகர்கின்ற பிம்பத்தை ஏற்படுத்தும். இந்த பிம்பம் நன்மையை தரும், சிலருக்கு துன்பத்தையும் தரும். இருவேற கொள்கை தான் இந்த வக்ரகதி காலம். ஒருத்தருக்கு வக்ரகதி காலத்தில் துன்பத்தை கொடுத்துருந்தா அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் நன்றாக இருந்தால் இந்த காலத்தில் வெல்ல முடியாது. அவங்களை அதிகப்படியான உயர்வினை தருகின்ற அமைப்பாக கடனுடைய அவள் வளர்ச்சி அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். வீடு வண்டி வாங்கிடுவாங்க, கார் வாங்கிடுவாங்க, என்னென்ன வாங்க முடியாத விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் வாங்கிடுவாங்க. தயவு செய்து நேர்மையை மட்டும் இந்த நேரத்தில் கடைபிடிங்க. என்னால் நான் அனுபவத்தோடு சொல்கிறேன், இந்த நேர்மையை மட்டும் கடைபிடிங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். உங்களுக்கு என்னென்ன வேலைகள் வராமல் போச்சு அதெல்லாம் வந்துடும். என்னென்ன கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் செயல்படுத்த ஆரம்பிச்சிருங்க. ப்ரெஷர் மைண்டு எவ்வளோ இருந்ததோ அந்த ப்ரெஷர் மைண்ட்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். ப்ரெஷராக இருந்து வந்த வேலைகள் எல்லாம் ஸ்மூத்தாக மாற ஆரம்பிச்சிடும். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரங்க இந்த வக்ர பெயர்ச்சி, சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வாறு அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய தன்மை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் என்ன நிலைமையில் இருக்கோம், ஏன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது நம்மளுக்கு. செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, செய்திருக்கிற வேலையில் சோதனை என்று சொல்லக்கூடிய, எப்போ சோதனை வருதோ அப்போ நம்மளை தூண்டி விடுகின்ற அமைப்பாக மாறும். ஒரு மனுஷனுக்கு சோதனை வருதுறான்னா அந்த சோதனைக்கான முறியடிக்கக்கூடிய தன்மையும் இந்த வக்ரகதி காலத்தில் முறியடிக்கும். அவர் கொடுக்கின்ற பார்வைக்கான பலாபலன் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோசிகார் என்னென்னோ சொல்கிறாங்க சும்மா. இப்போ தான் மார்ச் மாதம் 29 சனி பெயர்ச்சி சொன்னாங்க. அடுத்ததாக இது ஒரு வக்கர பயிற்சி சொல்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் எத்தனை பயிற்சி சொல்லுவாங்க தெரியல. தினமும் கிரகங்கள் மாறிக்கொண்டு தான் இருக்குது. தினமும் கிரகங்கள் பெயர்ச்சி அடைந்து கொண்டு தான் இருக்குது. நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த நேரத்தில் எந்த தடையான விஷயங்கள் எங்கே இருந்ததோ அதையெல்லாம் வேகம் எடுக்கக்கூடிய காலம் ஏற்படும். யார் யார் நம்மளை ஒதுக்கி விட்டுட்டு போனாங்க அவங்களாம் சேர்ந்து வருவாங்க. எது எது நம்மளை ஒதுக்கி தள்ளியதோ அந்த வேலைகள் நடைபெறக்கூடிய அமைப்பாக இந்த மாற்றம் ஏற்படும். ஐயா ஹாஸ்பிட்டல் போய் சர்ஜரி பண்ண முடியல, சர்ஜரி பண்ணிடுவீங்க. ரொம்ப நாளாக நாள் பற்று இருந்தது, இதெல்லாம் தெரியல, என்ன பிரச்சனையே தெரியல, இந்த வலியெல்லாம் நம்ம தாங்க முடியல, இந்த வலியெல்லாம் இப்போ நிவர்த்தி அடையுமா? நிவர்த்தி அடையும். கடன் பிரச்சனை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டுகளில் இன்னும் 2 ஆண்டுகள் நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். 13/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ரகதி காலம் ஆரம்பிக்கின்றது. அதாவது சூரிய சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் நடம்பெறக்கூடிய காலம். அப்போவே வக்ரம் ஸ்டார்ட் ஆகிடும். பிம்பம், அதாவது பின்னோக்கி நகர்கின்ற பிம்பத்தை ஏற்படுத்தும். இந்த பிம்பம் நன்மையை தரும், சிலருக்கு துன்பத்தையும் தரும். இருவேற கொள்கை தான் இந்த வக்கரகதி காலம். ஒருத்தருக்கு வக்கரகதி காலத்தில் துன்பத்தை கொடுத்துருந்தா அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் நன்றாக இருந்தால் இந்த காலத்தில் வெல்ல முடியாது. அவங்களை அதிகப்படியான உயர்வினை தருகின்ற அமைப்பாக கடனுடைய அவள் வளர்ச்சி அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். வீடு வண்டி வாங்கிடுவாங்க, கார் வாங்கிடுவாங்க, என்னென்ன வாங்க முடியாத விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் வாங்கிடுவாங்க. தயவு செய்து நேர்மையை மட்டும் இந்த நேரத்தில் கடைபிடிங்க. என்னால் நான் அனுபவத்தோடு சொல்கிறேன், இந்த நேர்மையை மட்டும் கடைபிடிங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். உங்களுக்கு என்னென்ன வேலைகள் வராமல் போச்சு அதெல்லாம் வந்துடும். என்னென்ன கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் செயல்படுத்த ஆரம்பிச்சிருங்க. ப்ரெஷர் மைண்டு எவ்வளோ இருந்ததோ அந்த ப்ரெஷர் மைண்ட்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். ப்ரெஷராக இருந்து வந்த வேலைகள் எல்லாம் ஸ்மூத்தாக மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும், உங்கள் காலம் வேற மாதிரி இருக்கும். தொலைதூரம் இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனை, ஐயா வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை என்பது அதிகரிக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீட்டில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அதிகப்படும். தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த முழங்காலு, முழங்கை, இடுப்பு சார்ந்த விஷயத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்னன்னு தெரியல, இந்த நேரத்தில் நோய்வாய் வந்து தாக்கம் பெற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் பிம்பம் ஏற்படுது சாமி. இந்த விஷயம்லாம் நம்மளை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படும். ரொம்ப குண்டா பருமனாக இருந்தவங்க கூட இப்போ ஒல்லியாகிறதுக்கான அமைப்பாக, ரொம்ப பருமன் அதிகமாகிடுச்சு ஐயா, என்னால் ஒன்றும் இல்லை. இந்த வக்கரகதி காலத்தில் பார்த்தா அவங்க லீனாக மாறி அழகாக ஸ்மெல்லாக, உடற்பயிற்சியே தேவையில்லை, அந்தளவுக்குலாம் மாற்றிடுவார். இந்த நேரத்தில் ஒரு ரவுண்டு உங்களை ஒரு ரவுண்டு பார்த்துருவார். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா திருப்பி ஒரு சுழற்சி பண்ணக்கூடிய தன்மை ஏற்படும். வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பாகவும் இருக்கும். நோய்வாய்ப்பற்று இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் சர்ஜரி செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டு துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவார். என்ன சுவாமி நோயெல்லாம் வந்துடுச்சு, என்ன சாமி ஒன்று, இதை வந்து கலைந்து செல்லக்கூடிய அமைப்பு, அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த நேரத்தில் கலைந்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஓஹோ, கலைந்து செல்லும் என்றால் அதை பிரச்சனையை தீர்த்து விடும். செய்ய முடியாத விஷயம் நிறையெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. வண்டி வாகனம் வாங்க முடியாது, அதெல்லாம் கிடச்சிரும். வீடெல்லாம் வாங்க முடியாது, அதெல்லாம் கிடச்சிரும். ஏதோ கடன் வாங்காமல் இருந்தால், ரொம்ப நாளாக கடன் வாங்காமல் இருக்குது, ட்ரை பண்ணியிருந்தேன், லோனுக்காக தான் ட்ரை பண்ணால் அதெல்லாம் கிடச்சிரும். வேலை பளு, வேலையில் நம்ம ரிசைன் பண்ணிட்டு புது வேலைக்கு போயிடலாமா, இந்த எண்ணம் எல்லாம் இப்பொழுது உருவாகும். இல்லை வேலையை விட்டுருவோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். நிறைய பேருக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருவேற கொள்கையை கொடுத்துருக்குது. அதாவது படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஹை லெவல், கல்வியில் இருக்கக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் அந்த வேலை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா உடல் உழைப்பு கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருந்திருக்கும். ஒரு மனிதனை உடல் உழைப்பு என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்கும். வேலையை செய்யாதவங்களே செய்ய வைக்கும்.
ரொம்ப நாளாக வேலை செஞ்சுருக்கேன் ஐயா, நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன், எனக்கு வேணாம் அந்த வேலைலாம் வேணாம், நான் சொந்தமாக எதனா பிஸ்னஸ் பண்ணலான்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். போதுங்க, அவங்களுக்காக நான் உழைச்சதெல்லாம் போதும், தேவையில்லாத விஷயத்தை நாம் தலையிடுறோம். நான் எங்கன்னா சிம்பிளாக இருக்கிற பங்கடையோ எதனா ஒன்று திறந்து சொந்த முயற்சியில் நாம் ஈடுபட்டு நாம் முன்னுக்கு வரலாம். கம்மியான வருமானமாக இருந்தால் கூட சுய உழைப்போடு நாம் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் ஆட்கொள்ளக்கூடிய காலம். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மையெல்லாம் மனசுக்கு டக்கு டக்கு டக்குன்னு உதயமாகும். நான் வெளியே போகலாம், பிஸ்னஸை உருவாக்க போகிறேன், பெரிய பிராண்டை ஓப்பன் பண்ண போகிறேன்ற எண்ணம் உருவாகும். வளர்ச்சிகள் தடுக்க முடியாது சுவாமி, உங்களுடைய வளர்ச்சியெல்லாம் தடுக்க முடியாது. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும், அதில் எந்த குறையும் கிடையாது. புதிய வேலை எடுத்து செய்யறதுக்கான காலம் உருவாகும். புதுசு புதுசாக நம்ம எதனா செய்யலாமா, அதில் எதனா 10 ரூபா வருமா வருமானம் அப்படின்ற மாதிரி அந்த வேலைத்தன்மையை பற்றியே எப்போ பார்த்தாலும் திங்கிங்லேயே இருக்கும் உங்களுக்கு. மைண்டு ஃபுல்லாகவே ஃப்ரீனஸ்ஸே இருக்காது. காலை ஆரம்பித்து பொழுது வெடியத்துக்குள்ளே பொழுது போகிறதுக்குள்ளே நம்மளுக்கான அமைப்புகள் மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னென்ன வேலை செய்யலாம், அடுத்தடுத்து என்னென்ன வேலை செய்யலாம், இது செய்தால் நம்மளுக்கு முன்னுக்கு வருமா முன்னுக்கு வராதா, இந்த மாதிரி சிஸ்டத்தை மட்டுமே ஓடும். பணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் தடுத்து கூட நிறுத்த முடியாது. தாயார் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல் இடத்துல நாம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த ஹாஸ்பிட்டலும் கையுமா கொஞ்சம் நாளைக்கு சுற்றுற மாதிரியே இருக்கும். அதை மட்டும் சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றபடி பெரிய பெரிய பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எவ்வாறு இருக்குது, தொலைதூர நட்பு, தொலைதூர பயணம், இது மாதிரி விஷயங்கள் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வெளியில் ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம இருந்துகிட்டே வரலான்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இந்த வக்ர பெயர்ச்சியே வந்து கொஞ்ச நாளைக்கு வெளியூரில் இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். மன நிம்மதி தேடும். எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும் நம்மளுக்கு, எதை செய்தால் நிம்மதி கிடைக்கும், இறைவன் ஆலயத்துக்கு சென்றால் நிம்மதி கிடைக்குமா, ஜோசிகார்கிட்ட கேட்போமா, இந்த மாதிரி விஷயங்கள் தலைவாழித்து கொண்டே இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து காற்று ராசி, அதாவது நெருப்பு ராசி. இவங்க திரிகோணம், அதாவது எப்படி சொல்றதுன்னா இந்த மூல திரிகோணில் இருக்கவங்களும் அவங்களுடைய செயல் திட்டங்கள்லாம் யாராலும் பீட் பண்ணவே முடியாது. அவங்கள வின் பண்ணுறதுக்கான ஆளே கிடையாது. முதல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எதையும் போட்டால் எரிச்சிடுவாங்க டகால் டகால். ஒன்று இவங்க டானாக இருக்கணும், இவங்க தீ மூட்டி நல்லா, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா இவங்களால் பற்ற வைத்தால் அந்த உலகம் ஒளி பெறும், இல்லைன்னா அந்த வேலையை இவங்களே முடிச்சு விட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அவங்க செஞ்சால் அது வெற்றி தரும், அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவன் அந்த நோக்கத்தோடவே செயல்படுவாங்க, வெற்றி பெறணும். அவங்களுடைய தன்மையே என்ன, வெற்றி தான். காலபுருஷ தத்துவத்துக்கு 9 அதிர்ஷ்டம், வெற்றி, வாழ்க்கையில் நிறைந்து வந்த பிரச்சனை, நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பாக்கியம், குழந்தை பாக்கியமாகட்டும், திருமணமாகட்டும், செல்வங்களாகட்டும், வீடு வண்டி வாகனங்களாகட்டும், என்னென்ன இது வரைக்கும் கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் இந்த வக்ர பெயர்ச்சியில் நம்மளுக்கு கொடுத்துருவார்.
ஏண்டா இப்படிலாம் வந்ததுன்னு கூட தெரியாது. நம்ம என்னத்துக்காக வாங்கி போட்டோம், கடன் வாங்கிட்டு இருக்கிறோமேன்னு அதையும் நினைப்போம், நினைக்க மாட்டோம். நம்மளால் முடியாது, அதெல்லாம் மாற்றுற அளவுக்குலாம் நமக்கு சக்தி கிடையாது. இதை நாம் கடந்து தான் தீரணும், வேறு வழியாக கிடையாது. லிமிட்டாக வாங்கிக்குவோம், லிமிட்டாக செய்வோம். ஏன்னா இந்த இடத்துல ஆசையும் அதிகரிக்கக்கூடிய காலம் ஏற்படுத்தும். ஆசை கொடுத்து தான் மனிதனை துன்பத்துக்கு ஆளாகிறது. அதை கட்டுப்படுத்துகிற அளவுக்குலாம் நம்ம பெரிய நாணிலாம் கிடையாது. மனிதன் அல்லவா? சாப்பாடு நல்ல அறுசுவை உணவு என்று சொல்லக்கூடிய இருந்தாலே நம்ம நாக்கில் தேன் தன்னால் ஊறும், உமிழ்நீர் உறக்கும். பசியோடு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை அடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் ஒருபடியாவது உயர்ந்து காட்டுவோமா? மற்றவரை விட நம் வாழ்க்கை தன்மை உயருமா? வாழ்க்கையில் நாம் எந்த இடத்துல கீழ்மட்டத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உயர்த்தி, ஏன்னா போன ஆண்டு அவங்கள படுத்தின மாதிரி யாரையும் படுத்திருக்காது. செலவீனத்தை கொடுத்தார் போல் இந்த ஆண்டு எதுவும் செலவீனத்தை கொடுத்தா, ஆனால் உயர்வனையும் தந்து கொண்டே இருக்கும். இந்த ப்ரெசன்ஸ் மைண்ட், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ப்ரெசன்ட் மைண்ட், சர்ஜரி விஷயங்கள் இதெல்லாம் எல்லாத்துலேயுமே இவங்கள வெளியே வந்துடுவாங்க ஈஸியாக. திரும்பவும் வேலைக்கு போகாதவங்க இந்த வேலை வாய்ப்பு தேடி வர்றதுக்கான அமைப்பாகும். இந்த வக்கர பயிற்சி இவங்களுக்கு நன்மையை தரும். என்னென்னா இந்த பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேர்ந்து வாழும். ரொம்ப நாளாக கணவன் மனைவி உறவில் சரியான சிக்கல் இருக்குது. ஏன் இது நடக்குது, என்னத்துக்காக நடக்குதுன்னு கூட தெரியாது. அவங்களுக்கான அமைப்பே இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், என்னன்னே தெரியல. பணம்லாம் சம்பாதிக்கிறேன், கணவன் மனைவி உறவில் ஒற்றுமையை காணும், என்கிட்ட 5 நிமிஷம் கூட பேச மாட்டேன்றார். எல்லாம் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் என்ன பேச்சுவார்த்தையே கிடையாது. ஒரே வீட்டில் ஒரே அறையில் கூட இருப்பாங்க. ஏன்னா அதுக்களவுக்கு நம்மளுக்கு டச்சப் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு பகவான் நம்மளை படி அளந்துட்டுருக்கான். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது? நன்மை தருவதாக, நன்மை செய்யக்கூடிய விளைவுகள் நம்மளுக்கு மாற்றத்தை கொடுக்கணும். நிறைய விஷயத்தை நாம் இழந்துட்டு இருக்கிறோம் இல்லை, அதெல்லாம் ப்ளஸ் பண்ணிடணும். பொறுமை தேவை, குடும்பத்தில் ஒற்றுமை தேவை. அதிலுமே ஒற்றுமையோடு இருந்து கொஞ்ச நாள் பேசுறதுக்கு என்னென்ன இருக்குதோ அந்த வழிவகையை எடுத்துங்க. குடும்பத்தில் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கலந்தாய்வுக்கு இது கொள்ளுங்க. இதெல்லாம் செய்துட்டாவே போதுமானது. உங்கள் வாழ்க்கை தரம் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி முன்னேற்றத்தை தரும். ஐயா கார் வாங்கலையா வாங்கிடுவீங்க, வீடு வாங்கலையா வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குது, கடன் வாங்கலையே வாங்கிடுவீங்க. அதுதான் சொல்கிறேன், எதை எதை வாங்க முடியாமல் இருந்திருக்கின்றதோ அதெல்லாம் வாங்கிடுவீங்க. பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எவ்வாறு இருக்குது, ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. பகவானுடைய அமைப்பே அதான். புதிய வேலையா அதுக்கான முயற்சி என்னங்குது, அது எல்லாத்தையும் துரிதமாக எடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த காலம் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தையும் தரும். வெகு விரைவில் உங்களுடைய ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய உழைப்பு, உழைப்புக்கேற்ற கூலி, உழைப்புக்கேற்ற உன்னதமான கூலியெல்லாம் பெறுகின்ற இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்போகுது. தனுசை பொறுத்த வரைக்கும் தீங்கு எதுவும் நடைபெறாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த டேக்ஸ் சமாச்சாரம், மறைமுக வருமானம் இதெல்லாம் தடுத்து நிறுத்திடுங்க. லஞ்சம் வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து சொல்கிறேன். இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி விஷயத்தில் தயவு செய்து கொஞ்சம் பார்த்துங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இப்போ தலை தூக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற சுவாமி அந்த வழக்கு முடிய மாட்டேன், இப்போ முடிஞ்சிடும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.